பீகார் மாநிலத்தில் வளர்ப்பு நாய்க்கு இருப்பிட சான்றிதழ் வழங்கப்பட்டது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த சான்றிதழ் வழங்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே அதிகாரிகள் ரத்து செய்தனர். ஆனால் அதற்கு முன்னதாகவே இந்த சான்றிதழ் இணையத்தில் பலரால் பகிரப்பட்டு மிகவும் வைரலானது. இந்த சான்றிதழ் பெற்றோரின் விவரங்களுடன் முழுமையாகவும் வருவாய் அதிகாரி சவுகானால் டிஜிட்டல் முறையில் கையெழுத்திடப்பட்டும் இருந்தது. அரசாங்கத்தின் பொது சேவை உரிமை போர்ட்டல் மூலம் வழங்கப்பட்ட சான்றிதழில் நாயின் பெயர் நாய் பாபு என்றும், அதன் தந்தையின் பெயர் குட்டா பாபு என்றும், தாயின் பெயர் குட்டியா தேவி என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மசௌர்ஹி தபால் நிலையம் பகுதியில் வசிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் விசாரணையில் அந்த சான்றிதழ் டெல்லியை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு சொந்தமான ஆவணங்களுடன் இணைக்கப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. அவரது ஆதார் அட்டை மற்றும் பிற ஆவணங்கள் போர்ட்டோரில் பதிவேற்றப்பட்டிருந்தன. இது போலி சான்றிதழை உருவாக்க யாரோ அவரது தரவை திருடியதாக கூறப்படுகிறது. இதனிடையே சான்றிதழ் வழங்கப்பட்ட இரண்டு நிமிடங்களிலேயே ரத்து செய்யப்பட்டதாகவும், இதில் யார் ஈடுபட்டிருந்தாலும் பரிந்துரை செய்திருந்தாலும் அவர்கள் மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.